தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
எல்லாருமே வந்து வீட்டுல வந்து சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு படைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் வீட்லயுமே இருக்கும். நீங்க எப்படி பொங்கல்லாம் வைப்பீங்களா மேம்?
இல்ல, பொங்கல் வந்து ரொம்ப நல்லா வைப்பாங்க. பட் வந்து அது
இல்ல உண்மையை சொல்லிட்டு அவர் என்ன காப்பாத்துறாரு.
இபி பில்லு கட்டுமான்னு சொன்னேன். இன்னைக்கு கட்டுறேன்னு இருக்காங்க. நான் என்ன சொல்றது? இதை போய் இப்போ பியூஸ் புடுங்க வர அண்ணன்ட்ட சொல்ல முடியுமா? எங்களுக்கு ராகவேந்தர் ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் உதப்பார் அவர். ஆனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, நீ கட்டிடுற கவலைப்படாதீங்க. வியாழக்கிழமை காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து
கூட்டிட்டு போனாங்க.
இங்கேயும் கூட்டி போல.
இவருக்கு வருத்தமே, ஆடி மாசம் கூட உங்க அம்மா அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போலையடி அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஆடி மாசம்னோடனே இந்த மாதிரி மாமனாட்டெல்லாம் பேசும்போது, இல்லை கமல், ஒரு கஷ்டத்தை இத்தனை நாள் நான் வச்சிருந்து உனக்கு கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை எதுக்கு ஆடி பாடின்னு எனக்கு மாத்தி விடுற, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாரு. அந்த ஆடின்னு வந்துட்டாலே நாங்கள் ரெடியாகிற ஃபர்ஸ்ட் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஆடி 18 அப்படின்னு சொல்லி எங்கள் ஒட்டுமொத்த திருச்சியும் வந்து ரெண்டு விதமாக பிரிஞ்சிருக்கும். ஒன்று கரைக்கு இந்த பக்கம் வந்து ஓயாமாரின்னு சொல்லுவோம் அந்த கரையை, கரைக்கு அந்த பக்கம் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அம்மா மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம்.
அம்மா மண்டபமா?
ஸோ அம்மா மண்டபத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து அந்த காவேரி தாய்க்கு வந்து பூஜை பண்ணி.
ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில இவர் சொன்ன மாதிரி அந்த காவேரிக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த மஞ்சள் கயிறு கட்டிப்பாங்க. அந்த கல்யாணம் ஆகாதவங்க நல்லா புருஷன் கிடைக்கணும்னு தெரிந்தா நானும் அப்படியே கட்டிருக்கேன்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது காளீஸ்வரியின் தீபம் வழங்கும் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும். ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தர் பக்தியா இருந்தாலே அந்த வீடு வந்து கோவில் மாதிரி இருக்கும். இந்த குடும்பத்துல ரெண்டு பேருமே வந்து பக்தியான ஆளுங்க. இன்னைக்கு நம்ம கூட நடிகர் Rajkamal மற்றும் திருமதி லதா ராவ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஃபேவரட்டான ஒரு சாமி பாட்டு அப்படிங்கிறது இருக்கும்ல சார், அது என்ன பாட்டு?
ஃபேவரட்டுன்னு பார்த்தா அப்படி
ரெண்டு பேருக்கும் காமனாவா?
சரி வேணாம், காமனா வேணாம், உங்களுக்கு என்ன பாட்டு ரொம்ப ஃபேவரட்டான சாங்?
எதுவும் எனக்கு சாமியை நோக்கி வர்றது எல்லாமே பிடிக்கும்.
சஷ்டி
சஷ்டியை நோக்கி சரவணபவனா, ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி.
ஏன்னா முருகர் இவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சஷ்டி ஆன்னு கேட்டேன்.
பெருமாள், ஆமா, முருகர் வந்து ரொம்ப பெட்டு. ஸோ அந்த சஷ்டியை நோக்க சரவணபவனா அதை நோக்கி வர சினிமா பாடல்கள் எல்லாமே பிடிக்கும். சரி, அதான் நான் சொல்றேன்ல, பக்திங்கிறத நான் ரொம்ப தனிச்சு பார்க்கல. எனக்கு எது பண்ணாலும் அதுல சினிமா இருக்கணும்.
அது பக்தி.
எனக்கு என்னால் சினிமா இல்லாமல் வாழவே முடியாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் கேட்குற பாட்டு பார்த்தீங்கன்னா சேவக்கோடி பறக்குதுடா சேத்து, அது தலையோட பாட்டா எனக்கு பார்க்க தோணாது. அந்த இடத்துல எனக்கு தலையே முருகன் தான். ஸோ அது முருகனோட பாட்டா நான் பார்க்க போனேன். சரவண பவ என்னும் திருமந்திரம் அப்படின்னு மேட்டுக்குடியில் ஒரு பாட்டு வரும்.
நல்லா தான் சார் பாடுறீங்க.
ஸோ அதான் இல்லை, அதான் எதையும் விட்டு வைக்கல, எது திருப்பி திருப்பி சாமியும் சினிமாவும் கலந்தது தான் என்னை பொறுத்த வரைக்கும் சாமியே.
நிறைய ஸ்டேஜ்ல பாடியிருக்காரு.
மேம் இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான சாமி பாட்டு அப்படின்னா அது என்ன பாட்டு மேம்?
சாமி பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸ்லோகங்கள் நிறைய சொல்லுவேன். லைக் விஷ்ணு சஹஸ்ரநாமம், சுப்ரபாதம், அந்த மாதிரி லிங்காஷ்டகம், அந்த மாதிரி விஷயங்கள். தமிழ்ல கேட்கறதுன்னா அந்த யூஸ்வலாக அந்த வெள்ளிக்கிழமைகள் எங்கள் வீட்டில் ஒரு இந்த சாங்ஸ் போடுவாங்க.
ஐகிரி நந்தினி.
ஐகிரி நந்தினி, அதுக்கப்புறம் வந்து துர்கைக்கு போடுவாங்கல்ல, ஜெய ஜெய தேவி
மேம் ரெண்டு வரி பாடி காட்டுங்க மேம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
சாங் ஃபுல்லாக தெரியும், பட் வேணாம்.
மேம் நீங்களும் நல்லா பாடுறீங்க, சாரும் நல்லா பாடுறாங்க. அப்ப ரெண்டு பேரும் வீட்டுல வந்து
நான் பாத்ரூம் சிங்கர், அவர் ஸ்டேஜ் சிங்கர்.
அதான் எந்த ஸ்டேஜ்லயும் சிங்கர் நான். அதை தான் அவங்க அப்படி சொல்றாங்க, அவ்வளவுதான்.
எல்லாருமே வந்து வீட்டுல வந்து சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு படைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் வீட்லயுமே இருக்கும். நீங்க எப்படி பொங்கல்லாம் வைப்பீங்களா மேம்?
இல்ல, பொங்கல் வந்து ரொம்ப நல்லா வைப்பாங்க.
ஓகே.
பட் வந்து அது
இல்ல உண்மையை சொல்லிட்டு அவர் என்னை காப்பாத்துறாரு. இந்த விஷயங்கள்லாம் எப்பயுமே ஆன்ட்டியோட டிபார்ட்மெண்ட், என் மாமியோட டிபார்ட்மெண்ட். அவங்க பொங்கல் சூப்பராக பண்ணுவாங்க. எஸ்பெஷலி சக்கரை பொங்கல் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸோ எனக்கு ஸ்வீட்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் தகராறு. எனக்கு உண்மையை சொன்னால் கேசரி கூட பண்ண தெரியாது. அதுக்காக சமைக்க தெரியாதுன்னு நினச்சிடாதீங்க, சமைப்பேன். ஸ்வீட் விஷயங்கள் எனக்கு வராது. ஸோ பொங்கல் அவங்க வைப்பாங்க, அவங்க வச்சதை கொண்டு போய் பூஜை ரூம்ல நான் வைப்பேன், அவ்வளோதான் எனக்கும் பொங்கல்.
அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது அழகா வைப்பாங்க. அந்த பொங்கலே ஆசைப்படுற அளவுக்கு வைப்பாங்க. ஆஹா இவ்வளவு வைக்கிறாங்களே அழகா அப்படிங்கிற மாதிரி அதை வைப்பாங்க.
அதனால பொங்கலுக்கும் எனக்கும் ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான்.
இப்போ நீங்க வந்து அம்மா வந்து பொங்கல் வைக்கும்போது நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்?
ஆமா, அதை சாப்பிட்டு ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா அதை சாப்பிடலன்னா அம்மாவுக்கு வருத்தமாயிரும்ல, இவ்வளவு நேரம் பொங்கலுக்கு நின்று வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு வைப்பாங்க. பொங்கல் வந்து எப்பவுமே எங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆடி மாசத்துலயும் சரி, பொங்கல் பண்டிகைகளுக்கும் சரி, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பால் பொங்கல், அந்த மாதிரி பொங்கலுக்கே புது புது மெனுலாம் எங்க அம்மா கொடுப்பாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச அடுத்த இன்டர்வியூ உங்க அம்மா கூட நான் ஷெட்யூல் பண்ணுவேன்.
ஆமா,
ஆமா, நீங்க ஏதாவது ibc சமையல்னு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை ஓப்பனிங்கே எங்க அம்மா வச்சு பண்ணுங்க, நல்லா போகும்.
ஒரு சாமியை வந்து ரொம்ப நம்பி நீ தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி உங்க ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலா இருக்க சாமி அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி யாராவது இருக்காங்க?
மியூச்சுவலான்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா, மியூச்சுவல்னு இல்லை.
அவருக்கு வந்து முருகர் ரொம்ப பிடிக்கும், பெருமாள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து நான் அப்படியே இந்த பக்கம் சிவன், ராகவேந்திரர் அந்த மாதிரி. பட் I don't say அதுக்காக முருகர் இல்லைனோ பெருமாள் இல்லைனோலாம் நான் சொல்ல வரல. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நம்பிக்கையா ஒரு விஷயத்த பிடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அப்படியே நான் பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து சிவனும் ராகவேந்திரரும். ஸோ ஆனால் ஒண்ணுங்க, இது வரைக்கும் நான் வந்து சரணாகதி தான், இது டவுட்டே பட மாட்டேன். இது நடக்குமா நடக்காதா இல்ல சொல்லியாச்சு, அவர் பார்த்துப்பார், அவ்வளோதான், சரணாகதி தான். ராகவேந்திரர் வந்து என்னோட விரல் பிடிச்சி நடந்து வர்றாரு என் கூட அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் என் கூட வந்துட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு கூட வியாழக்கிழமை பாருங்க.
போன இன்டர்வியூல சொல்லும் பொழுதே சொல்லியிருந்தீங்க, என் வாழ்க்கையில வந்து நான் எந்த விஷயம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி வியாழக்கிழமையில தான். உங்களுக்கும் அந்த வியாழக்கிழமைக்கும் அப்படி என்ன கனெக்ஷன், என்ன செஞ்சாலும் நடந்துருமா மேம்?
வியாழக்கிழமைங்கிறது வந்து குருவுக்கான நாள். ஸோ அது ஒன்று, அதனால அதில் என்ன விஷயமோ அந்த நாளில் ஆரம்பிக்கிறது ஒரு விசேஷம்.
அண்ட் அஃப்கோர்ஸ் ராகவேந்திரர் வந்து வியாழக்கிழமை அவருக்கான நாள் அது. சாய்பாபா வியாழக்கிழமை அவருக்கான நாள். So since I'm Raghavendra devotee, எனக்கு வியாழக்கிழமைங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அதனால நான் வந்து என்ன ஆரம்பிச்சாலும் அதான் சொன்னேன், நான் போன வாட்டியே சொன்னேன், டாக்டர் ஒரு கோர்ஸ் ஆஃப் டேப்லெட் எடுங்க 1 மந்த்துக்கு அப்படின்னு சொன்னா அதை வெள்ளிக்கிழமை வாங்கினா அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆரம்பிப்பேன். பெயின் கில்லர்ஸ் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாது. நான் சொல்ல கோர்ஸ் ஆஃப் டேப்லெட்னா வியாழக்கிழமை தான் ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி சென்டிமெண்ட் எனக்கு.
4 நாள் முடி ஒரு பேமெண்ட் வந்துச்சு. இபி பில்லு கட்டுமான்னு சொன்னேன். இன்னைக்கு கட்டுறேன்னு இருக்காங்க. நான் என்ன சொல்றது? இதை போய் இப்போ பியூஸ் புடுங்க ஒரு அண்ணன்ட்ட சொல்ல முடியுமா? எங்களுக்கு ராகவேந்தர் ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் உதப்பார் அவர். ஆனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, நீ கட்டிடுற கவலைப்படாதீங்கன்னு வியாழக்கிழமை காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து பேமெண்ட் எல்லாம் பார்த்துக்கிறது இவங்க தான். இபி பில் கட்டிட்டேன் எல்லாம் கட்டிட்டு ஃபேமிலி குரூப்பில் போடுவாங்க. சரி என்னடான்னு பார்த்தா, ஓ வியாழக்கிழமையா, அதான் பில்லு கட்டுறானுங்க. அந்த லெவலுக்கு வச்சிருப்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, மாற்றுவாங்க.
என்னோட வாட்ஸ்அப் டிபியே வியாழக்கிழமை மட்டும்தான் மாற்றுவேன். இந்த வியாழக்கிழமையோட பேமெண்ட் அசைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இபி பில் பே பண்ணணும், ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணணும், அப்புறம் இஎம்ஐ ஹோம் லோன் பே பண்ணணும். இதெல்லாம்
இதுக்கெல்லாம் பணம் வந்துருச்சு. வந்துட்டா டப்புன்னு வியாழக்கிழமை வரைக்கும், வெள்ளிக்கிழமை நைட்டு வந்தாலும் அந்த வாரம் பூரா வெயிட் பண்ணி வியாழக்கிழமை கட்டுவானுங்க. ஏன் கேட்குறீங்க, விடுங்க பரவாயில்ல.
லதா மேம் என்னைக்காவது வந்து இந்த அம்மன் மாதிரி நீ இருக்க, இந்த அம்மன் வேஷம் போட்டா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லி அவங்கள சொல்லியிருக்கீங்களா? டிஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா?
அந்த அளவுக்கு அழகான அம்மனே நான் இன்னும் பார்த்தது இல்லையே.
ஐயோ நெஞ்சு வலிக்குது
ஸோ அந்த அளவுக்கு அழகான அம்மனை நான் பார்த்தேன்னா நான் லதா கூட கம்பேர் பண்ண முடியும். அம்மன்லாம் கொஞ்சம் சுமாராக தானே இருக்காங்க. அதனால நீங்க லதாவை எப்படி அப்படி
சத்தியமா. அந்த கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்த போறாங்க, அதை மட்டும் கன்ஃபார்ம்.
அதனால அதை அப்படி யோசிக்க முடியாது.
ஆக்சுவலி என்னன்னா, நான் ஒரு அம்மன் மாதிரி ஒரு கெட்டப் ஒரு வாட்டி பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு ஆடுக்கு பண்ணல, பட் கம்ப்ளீட்டா வந்து ஃபுல் அம்மன் கெட்டப்ல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, ஒரு ஆடு, செல்போன் ஆடு ஏதோ ஒன்று.
இன்ஃபேக்ட் ஏன்னா அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி கெட்டப்ல நம்மளை பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம் தானே. ஸோ ஒரு லென்த்தி ஹேர், ஒரு கிரீடம் வச்சு, பெரிய பொட்டு வச்சு, ஃபுல் மேக்கப் வேற, ஒரு 2 இன்ச்சுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மேக்கப், அவ்வளோ மேக்கப் போட்டு. பட் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
இவங்க வந்து அம்மனாவும் படவா கோபி அண்ணன் வந்து சிவனாவும்.
Parvathi, yes yes Parvathi, yes.
ஆமா, இவங்க Parvathi, ரெண்டு பேரும் மேலோகத்துல உட்காந்துட்டு செல்போன் வாங்க வர மாதிரி ஒரு கண்டென்ட். நான் போய் பார்த்துட்டு இவங்கள்ட்ட படவா கோபி அண்ணனை சிவன் மாதிரி பார்த்துட்டு, அண்ணே விட்றா விட்றா, இதெல்லாம் சிவனுக்கு வந்த சோதனை விட்றா அப்படின்னாரு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அதை பண்ணியிருந்தாங்க.
மேம் வந்து நீங்க அந்த பார்வதி வேஷத்துல பாத்தீங்க, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்பவே அழகா இருந்துச்சு. இப்போ கேஆர் விஜய் அம்மா ஒரு சிலருக்கு தான் அந்த ஃபேஸ்ல வந்து அம்மனே வந்து உட்காருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஏரியா வந்து ஒருவேளை பக்தி படங்கள் இப்போ கம்மியா யாரும் பண்றது இல்லைல்ல. இவங்க வந்து ஒரு 70ஸ்லயோ 80ஸ்லயோ இருந்த ஆர்டிஸ்டா இருந்தா எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்ண படங்கள்ல அதிகமா இருந்தது பக்தி படங்களா தான் இருக்கும். ஏன்னா அந்த சாமியை தூக்கி எல்லா முகத்துலையும் நம்ம வைக்க முடியாது. அதை வச்சோடனே கரெக்டாக ஃபியூச்சரிஸ்டிக்காக அது கரெக்டாக வந்து உட்காரும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் எங்களுக்கு என்ன அது ஒரு பெரிய வருத்தம்னா, அதுக்கப்புறம் எதுவும் அப்படி கிடைக்கலையே அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வருத்தம். மேபி இதை பார்த்தப்பறம் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் கிடைக்கட்டும்,
இல்ல இல்ல சார், சீக்கிரம் அந்த அம்மன் அருளோட உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சீக்கிரமே நடக்கும்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
ரெண்டு பேரும் காலையில எழுந்த உடனே பண்ற பூஜை, வீட்டுல தீபம் போடுறது, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்னன்னா எந்திரிச்சு குளிச்சுட்டு நேராக ஓடினா சாமி ரூம்குள்ளார ஓடிடுவேன். ஒரு எல்லா சாமிக்கும் ரிலாக்ஸாக சாமி கும்பிட்ற அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் டைம் கிடைச்சதே இல்லை. எல்லாமே டக் டக்குன்னு இதை முடிச்சுட்டு அதை ஓடணும், அதை முடிச்சுட்டு இது ஓடணும்னு. ஸோ எங்கள் வீட்டில் இருக்க எல்லா சாமிகளோட பேரையும் ஒரு தடவை நான் சத்தமாக சொல்லுவேன். ஸோ அதை சொல்லும் போது அந்த சாமியோட ஒரிஜினல் விஷுவல் இருக்குல்ல, இப்போ மலைக்கோட்டை மாணிக்க விநாயகா உச்சி பிள்ளையார் அப்படின்னு சொல்லும் போது அந்த விஷுவல் ஒன்ஸ் என் கண்ணுக்கு வந்துட்டு போகும். அந்த விஷுவலை வந்து ரீலோட் பண்ணிக்க என்ன பண்ணுவேன், நான் எந்தெந்த சாமியோட பேர்லாம் சொல்றேனோ அந்த கோயில்களுக்கு அப்பப்போ போய் ரீலோட் பண்ணிப்பேன். ஓ, இன்னைக்கு பழனி முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்காரு, இந்த அதை கண்ணில் ஒரு ஸ்டில் எடுத்துடுறது. அந்த ஸ்டில் வந்து என்னாலும் என் சிந்தையை விட்டு போகாது. முருகா அப்படின்னு கண்ணை மூடி நினைக்கும் போது இப்போ சமீபத்தில் கொடைக்கானல் போயிட்டு வந்தேன். ஒரு செகண்ட் குறிஞ்சி ஆண்டவரும் ஒரு செகண்ட் பூம்பாறை முருகனும் குழந்தை வேலப்பரும் ரெண்டு பேரும் இப்படி பாஸ் ஆயிட்டு போவாங்க. அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் குழந்தை வேலப்பா முருகா இந்த மாதிரி சொல்லும்போது chuck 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 சக்குன்னு கண்ணுக்கு முன்னாடி அந்த சாமிங்க வந்துட்டு போவாங்க. எல்லாரோட துணையோட நான் இன்னைக்கு வெளில போறேன், எனக்கும் பயன் இருக்கணும், என்னால் இன்னைக்கு 4 பேருக்கு பயன் இருக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு வெளில போறேன்.
மேம் நீங்க மேம்?
இல்லை, காலையில் எழுந்த உடனே குளிச்சு விளக்கேத்துறதுங்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்தான். பட் என் மாமியார் இருக்கிற வரைக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் அவங்களது. ஏன்னா அவங்க வந்து தன் வாழ்க்கையோட ஒரு மிக முக்கியமான விஷயமாவே அவங்க அதை நினைக்கிறாங்க. அதனால அதை தட்டி போய்க்கிற ஐடியா எனக்கு இப்போதைக்கு இல்லை. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு தான். சப்போஸ் அவங்க வீட்டில் இல்லை, ஊரில் இல்லை அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் நான் பார்த்துப்பேன். இப்போ அவங்க வந்து ஒரு மாதம் காலம் வீட்டை விட்டு வெளியே இருந்தப்ப பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை பூஜைகள்
காலைல 5:30 மணிக்கெல்லாம் ஃபேமிலி குரூப்ல போட்டோ போட்டுருவாங்க, ஆன்ட்டி விளக்கு ஏத்தியாச்சு, பூஜை பண்ணியாச்சு அப்படின்னு.
ஃபோட்டோவே போட்டுருவேன் 5:30 மணிக்கு.
சார் அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்பதான் அவங்க, நான் உடனே இருந்துச்சு எங்கள் அம்மாட்ட காட்டுவேன், அப்பா நடந்துருச்சு பூஜை, நான் நடந்து டேய் என்னடா கவர்மெண்ட் ஆஃபீஸில் டெண்டர் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, இவங்க போடவும் அவங்க எடுக்கும் இல்லை, அது நல்லா இருக்கும். அது வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காம, பெரியவங்களுக்கு நம்ம கொடுக்க போற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையே என்னன்னா, நீங்க போன அப்புறம் இந்த குடும்பத்து மானத்து மரியாதையும் சாமியும் நாங்க காப்பாத்துவோம். ஏன்னா நான் டெய்லி காலைல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் சாமியை பார்க்கும்போது சாமிகிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ இவ்வளோ அழகா இருக்கணும்னா எங்க அம்மா இருக்கணும், ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சாமி கிட்ட சொல்லுவேன். நீ வந்து எங்க அம்மா போயிட்டாங்கன்னா உனக்கு இந்த அளவுக்கு அழகா யாரும் பாத்துக்க மாட்டாங்க, ஸோ நீ அழகா இருக்கணும்னு முடிவு பண்ணா எங்க அம்மாவை ரொம்ப நாள் என் கூட வச்சிரு அப்படின்னு சொல்லுவேன். பட் அந்த நம்பிக்கை எனக்கு வந்து இவங்க அம்மா இல்லாத போதெல்லாம் அந்த போட்டோ எடுத்து எடுத்து அனுப்பும் போது சரி கொஞ்சம் சுமாரா சாமி இருக்கும் லதா பார்த்து பாப்பல அப்படிங்கிற லெவல்ல
சுமாரா இருக்குமா?
அவங்க நினைச்சுப்பாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமா அதை அழகா அது என்னன்னா, நம்மளுக்கு சின்ன சாமி ரூம் தான், எல்லார் வீட்லயும் அப்படிதான் இருக்கும். பட் அந்த சின்ன சாமி ரூமை நம்ம எவ்வளவு அழகுபடுத்தி வச்சுக்கிறோங்கிறது சாமிக்கு தெரியும். ஏன்னா நம்மளை இத்தனோண்டு இடத்துல ஒரு குடிசையில நம்மளை வச்சிருந்தா கூட ஒரு சின்ன ரோஜா பூவை கொண்டு வந்து வச்சு நம்மளை அழகா வச்சிருக்காங்கடா அப்படின்னு அதுல ரெண்டு பேரும் போட்டி போட்டு அதை அழகா பியூட்டிஃபுல்லா வச்சிருப்பாங்க. ஸோ சரௌண்டட் பை பாசிட்டிவ் பீப்புளுங்கிறதே லைஃபுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவ்வளோ
என் மாமியாரை பொறுத்த வரைக்கும் 3 விஷயம் தான் அவங்களுக்கு, அதுக்காக தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதாவே நம்புறாங்க. ஒன்று பையன், ரெண்டாவது பேத்திங்க, அப்புறம் இந்த சாமி விஷயங்கள். அதனால இந்த மூணையும் நான் அவங்களுக்கு போய் தார வாத்து கொடுத்துட்டேன், நீங்க பாத்துக்கங்கன்னு.
கொடுத்தாச்சு.
அதால அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறமா நம்ம பாத்துக்கலாம்.
இப்போ நீங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பக்தியா ஒரு டிவோட்டிஸா இருக்கீங்க. அப்போ உங்க வீட்டுல இருக்க குட்டீஸ் வந்து இதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க? இல்ல அவங்களையும் டிவோட்டிஸா மாத்தி வச்சிருக்கீங்க?
ஏங்க இப்படி பண்றீங்க, ஏய் எத்தனை கோயில்ரா, இப்ப கூட இன்ஸ்டால ஒரு ரீல் பார்த்தேன், ஏய் மீண்டும் கோயிலா மறுபடியும் கோயிலா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி டென்ஷன்லேயே தான் இருப்பானுங்க. ரெண்டு பேரையும் கொண்டு வர நினைச்சோம். பட் ரெண்டு பேருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு பெரியவங்க வந்து தெய்வ தாக்ஷாயினின்னு பேரு. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அப்பா சாமியை இவ்வளோ கஷ்டப்பட்டு கும்பிடணுங்கிறதெல்லாம் இல்லப்பா, நான் சாமியோட கனெக்டடாக தான் இருக்கேன், நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ இது கோயில் போகணும் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, தாத்தா பண்ணுறாங்க, அம்மா பண்ணுறாங்க, நான் வந்து I'm internally connected with God அப்படின்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க. சின்னவங்க, அப்பா டைம் இருக்குப்பா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறம் நான் சாமி கும்பிட்டுக்கிறேன்.
இவரதான் எக்ஸாம்பிளா சொல்லுவா.
ஆமா இருந்தீங்களா?
நீங்க என் வயசுல இப்படிதான் இருந்தீங்களா? உங்களுக்கே 35 வயசுல தான் ஞானம் வந்திருக்குது, அப்புறம் என்ன மட்டும் ஏன் இப்பவே எதிர்பார்க்கறீங்க அப்படிம்பா.
அந்த மாதிரி ரெண்டு பேருமே கம்ப்ளீட் பக்திலாம் இல்லை, ஆனா கூட்டிட்டு போனா அது ஒன்றும் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும். பார்த்தசாரதி கோயில் வரைக்கும் முடிச்சுட்டு அப்படியே பீச்சுக்கு போலாம்டா, அங்க டைட்டானிக்ல தான் வாங்கி தரேன்டா அப்படின்னா ஓகேப்பா அப்படிங்கிற மூட்ல வருவாங்க.
பிரியாணி வாங்கி தரேன்.
அவ்வளவுதான்.
பக்தி சார்ந்த விஷயங்கள் நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட் நிறைய பேரோட சேர்ந்து வந்து நீங்க ரீல்ஸ் போட்டுட்டு இருக்க விஷயத்தையுமே நாங்க பார்த்துட்டு இருக்கோம். எது நீங்க பக்தியா இல்ல அந்த என்டர்டெயின் பண்றதா?
நான் அந்த என்டர்டெயின்மெண்ட் தான். நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு பக்திங்கிறது ஒரு போரான கண்டென்ட்டா அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. யூத் எல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, this is not my cup of tea, இது எங்க அப்பா எனக்காக சாமி கும்பிடுவாருன்னு நினைப்பாங்க. நான் என்ன என்னோட இன்ஸ்டா வீடியோஸ் மூலமா என்ன சொல்ல வரேன்னா, சாமி கும்பிட்றத ரொம்ப பெருசா ஹெவியா எடுத்துக்கிட்டு பண்ணாதீங்க, சாமியை தெரிஞ்சுக்கங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அந்த சாமி வீடியோஸ்க்கு நடுவில் ஏன் வந்து டக்குன்னு வந்து ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு சாங், இப்போ கண்மணி அன்போடு காதலனையோ, அது எதுக்கு மஞ்சுமேல் பாய்ஸோ, எதுக்கு நான் டக்குன்னு டான்ஸ் ஆடுறேன்னா, நான் இந்த டான்ஸ் ஆடுறதை பார்த்து யூத் க்ரௌடு உள்ள வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்களா, அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்போது டக்குன்னு ஒரு சாமி வீடியோ வரும்போது பரவாயில்ல என்னதான் சொல்லியிருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி அதை கேட்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, சாமிங்கிற விஷயம் உங்களுக்கு மீறின ஒரு சுப்ரீமசி பவர் ஒன்று இருக்கு, அந்த பவரை கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிங்கிறத நான் யூத்துக்கிட்ட கம்ப்ளீட்டா பக்தி வீடியோஸாவே போட்டிருந்தேன்னு வைங்களேன், ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒன்று நானும் இன்னொன்று இவங்க, வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்றேன், ட்ரெண்டையும் கொஞ்சம் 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 வச்சுக்கிட்டு பக்தியும் வைக்கிறேன். ஆனா ஆக்சுவலா நான் யாருன்னு கேட்டீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் தான். நான் வந்து மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்கிற ஒரு சக சாதாரணமான நடிகன். நான் சொல்றதை மக்கள் கேட்கறாங்கிறதால பக்தி விஷயங்களையும் சேர்த்து சொல்றேன், அவ்வளவு.
உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில திடீர்னு ஏதாவது ஒரு அம்மன் போட்டோவோ இல்ல ஏதாவது ஒரு சாமி சிலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடைச்ச அனுபவம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
திடீர்னு பாக்குறவங்க ஒரு காஞ்சி காமாட்சி அம்மனோட படத்தை கையில வச்சு பூஜை ரூம்ல வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கே என் முகம் தெரிஞ்சிருக்கலாம் ஒருவேளை, இல்ல கொடுக்கணும்னு தோணி கொடுத்துருக்கலாம், what ever. But அது மூலமா என் வீட்டுக்குள்ள காஞ்சி காமாட்சி உள்ள வர்றாங்க அப்படின்னா நான் அதையும் ஒரு பாசிட்டிவா எடுத்துப்பேன், அவ்வளவுதான். சரி, காஞ்சி காமாட்சி அம்மன் வீட்டுல வந்து இருக்குன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பேன். மற்றபடி சிலைகள்லாம் ஒன்றும் கிடைச்சதில்லை அந்த மாதிரியெல்லாம்.
இப்ப நீங்க வந்து உங்களோட வீட்டுல ஆடி மாசத்துல நான் இந்தந்த விஷயம்லாம் செய்வேன், ஆடி மாசத்துல இந்த விஷயம்லாம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ரூல்ஸ் வச்சிருக்கீங்களா மேம்?
அப்படின்னு இது குறிப்பா இல்லை.
ஆடின்னு வந்துட்டாலே அம்மா ரொம்ப ஆடி போயிடுவாங்க. அப்புறம் லைனாக எடுத்து எடுத்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா அந்த லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து பார்க்க அழகா இருக்கும். ஏன்னா மறுபடியும் நாங்கள் திருச்சியை சேர்ந்தவங்கிறது தான். திருச்சிக்கும் ஆடி மாசத்துக்கும் பயங்கர கனெக்ஷன் இருக்கு. அது மேபி திருச்சிக்காரங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஏன்னா அந்த ஆடின்னு வந்துட்டாலே நாங்கள் ரெடியாகிற ஃபர்ஸ்ட் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஆடி 18 அப்படின்னு சொல்லி எங்கள் ஒட்டுமொத்த திருச்சியும் வந்து ரெண்டு விதமாக பிரிஞ்சிருக்கும். ஒன்று கரைக்கு இந்த பக்கம் வந்து ஓயாமாரின்னு சொல்லுவோம் அந்த கரையை, கரைக்கு அந்த பக்கம் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அம்மா மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம்.
அம்மா மண்டபம்.
ஸோ அம்மா மண்டபத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து அந்த காவேரி தாய்க்கு வந்து பூஜை பண்ணி, ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த அந்த ஒரு ஒரு வாட்டியும் மேக்சிமம் எங்களோட ஷூட்டிங் ஷெடியூல்னால ஆடி 18க்கு அங்கே இருக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா எங்கள் ஊரில் பீச் கிடையாது திருச்சியில். அந்த காவேரி பாலத்தில் நாங்கள் நிற்கிறது வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த ஆடி 18ல் ஆரம்பிக்கிறது ஆடி அமாவாசை அன்னைக்கு எங்கள் குலதெய்வமான திருச்சி தாயுமானவர் சாமின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து ஆடி அமாவாசை பூஜைகள் சிறப்பாக நடக்கும். கட் பண்ணால் என் பொண்ணு பூர நட்சத்திரம். அதால அம்மா என்ன பண்ணுவாங்க, எல்லா பூரத்தையும் விட்டுட்டு ஆடி பூரத்துக்கு இவளை கண்டிப்பா ஏதாவது ஒரு பெருமாள் கிட்டையும் ஆண்டாள் முன்னாடி போய் நிக்க வச்சு இந்த மாதிரி தெய்வதாட்சாயினி சிம்மராசி பூர நட்சத்திரம் அப்படிங்கிறத பண்ணியே தீரணும். கட் பண்ணா எங்க அப்பா ஆடி அமாவாசைக்கு ஊர்ல இருக்க எல்லா ஐயரையும் உட்கார வச்சு அந்த திவசம் விஷயம். ஏன்னா நம்ம வந்து அந்த 12 நாட்களும் அந்த வருஷம் பூரா திவசத்தை தப்பா பண்ணாலும் நம்ம ஒட்டுமொத்த பெரியவங்க இறந்து போனவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம அந்த தர்ப்பணம் கொடுத்தாலே அதுவே பயங்கர பவர்ஃபுல் அப்படின்னு அப்பா வந்து காலங்காத்தால ஆடி அமாவாசை அன்னைக்கு கிளம்பி அம்மா மண்டபத்துல போய் உட்காந்து அந்த ஐயர்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஆடி வந்து பிரிச்சு பார்க்க மாட்டோம். அது ஆடி செவ்வா. உடனே அம்மா பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துல வயலூர். ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா முருகன் வந்து வேற லெவல்ல ஜாலியா கில்மாவா இருப்பார் அவர். ஏய் வாங்க வாங்க எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு. ஸோ அது ஒரு பக்கம் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி செவ்வா. கட் பண்ணா எல்லா ஆடி வெள்ளியும் அகிலாண்டேஸ்வரி கோயில்ல நானும் அம்மாவும் நிற்போம். ஸோ இந்த மாதிரி ஆடிங்கிறது வந்துட்டாலே அதுக்கு பேர் வச்ச மாதிரி ஆடிக்கிட்டே தான் இருப்போம், அவ்வளவுதான்.
கடா வெட்டு ஒண்ணு இருக்குதே.
கடா வெட்டு எங்க கருப்பண்ணசாமிக்கு வந்து ஆடி மாசம் ஆடி மாசம் கடா வெட்டு கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு 500 வருஷமா எங்க தாத்தாவோட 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 காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கிறது. ஸோ அது எங்க கிராமம் வந்து திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி துவாக்குடிக்கு பின்னாடி வாழவந்தாங்கோட்டைன்னு கிராமம். அங்க இருக்கிற கருப்பண்ணசாமிக்கு போய் அந்த படையலை கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி பிஸியாவே இருப்போம், பரபரப்பா இருப்போம். அப்படியே ஆடி எந்திரிச்சு ஆடி எந்திரிச்சா பிடிக்க முடியாத மாதிரி ராஜ்கமலை பிடிக்கவே முடியாது.
ஆடி மாசம் வந்துட்டா சின்ராச கையில பிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு.
அந்த மாதிரிதான்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து அந்த தாலி பிரிச்சு கோர்க்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து ரொம்ப சிறப்பாவே பண்ணுவாங்க. இதுவும் நீங்க வந்து ஒரு பக்தி, ரொம்ப பக்தியோட பின்னணியில இருக்க ஒரு குடும்பத்துல இருக்கீங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு மேம்?
தாலி பிரிச்சு கொடுக்கறது 3வது மாசம் பண்ணுவாங்க. ஸோ அது 3வது மாசம் பண்ணிட்டாங்க. பட் ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில இவர் சொன்ன மாதிரி அந்த காவேரிக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த மஞ்சள் கயிறு கட்டிப்பாங்க. அந்த கல்யாணம் ஆகாதவங்க நல்லா புருஷன் கிடைக்கணும்னு தெரிந்தா நானா போய் கட்டியிருப்பேன்.
எனக்கு சொல்லுங்க மேம், நான் போய் கட்டி வந்துட்டேன்.
ஆடி 18 போங்க இப்ப ஆகஸ்ட் 3. ஆமா, ஆடி 18 அன்னைக்கு அதாவது திருச்சியில வந்து இத்தனை பேர் இருக்காங்களா, இத்தனை லேடிஸ் இருக்காங்களாங்கிறது அன்னைக்கு அங்க போனா தெரியும்.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி போங்க, ரொம்ப நல்லது.
அவ்வளோ லேடிஸும் அங்க இருப்பாங்க. அவங்க அவங்க ஸ்டைல்ல ஒரு சிலர் மாவிளக்கு போடுவாங்க, ஒரு சிலர் பொங்கல் வைப்பாங்க. பட் எல்லாருமே டிஃபால்ட்டா ஒரு விஷயம் பண்றது என்னன்னா, எல்லா லேடிஸும் அந்த மஞ்சள் கயிறு கட்டிப்பாங்க. அது வந்து ஒரு சடங்கு மாதிரியே அங்க நடக்கும். எனக்கு ஒரு மாதிரி ஏன்னா எனக்கு இதெல்லாம் புதுசு, இந்த மாதிரியான விஷயங்கள் எங்க நான் பார்த்ததுல எங்களுக்கு கிடையவும் கிடையாது. ஸோ எனக்கெல்லாம் பயங்கர எக்ஸைட்டடா இருந்தது. என்னமோ
அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் விஷயம்னா, இப்ப லதா போறாங்கன்னா லதாவுக்கு எங்க அம்மாவும் எங்க அம்மாவுக்கு லதாவும் கட்ட மாட்டாங்க. யார் வேணா யாருக்கு வேணா கட்டலாம். ஸோ இப்போ நீங்க வந்து அவங்களுக்கு கட்டலாம், அவங்க உங்களுக்கு கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்னன்னா பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட்டிங், நீ நல்லா இருக்கணும்டா நல்லா இருக்கணும்டான்னு. லதா அன்னைக்கு வந்து ப்ளூ கலர் புடவையில வந்திருந்தாங்க. அவங்க அந்த உள்ள இருந்து வெளியில வரும்போது அப்ப நாங்க ஆர்டிஸ்ட் வேறையா, லதாவுக்கு ப்ளூ கலரே தெரியல, ஃபுல்லா கழுத்து வரைக்கும் ஒரு 200ல இருந்து 300 கயிறு, அவ்வளோ பேரும் அவங்க கழுத்துல கட்டி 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 கட்டி.
ஆளாளு கட்டினாங்க, யார் வேணா யாருக்கு வேணா கட்டலாங்கிறது லேடிஸ்
ஏன்னா கட்டலாம்.
எத்தனை வேணா கட்டலாமா?
தான், ஜென்ஸ் கிடையாது.
ஜென்ஸ் தான். லேடிஸ் வந்து சந்தோஷமா பெரியவங்களே இங்க வாமா வாமா உன்னை சீரியல்ல பாத்திருக்கேன், இந்தாம்மா நீ நல்லா இருமா, தீர்க்க சுமங்கலியா இருமான். அவ்வளோ சந்தோஷமான அந்த பாசிட்டிவிட்டி பாத்தீங்கன்னா கழுத்து பூரா கயிறு. அடுத்த நாள் காலைல பாத்தீங்கன்னா தினத்தந்தி பேப்பர்ல வந்து நான் வந்து இவங்க பக்கத்துல நின்று கயிறு கட்டுற போட்டோ, இந்த மாதிரி புதுமண தம்பதி latha rao rajkamal திருச்சிக்கு வந்து ஆடி 18 சிறப்பாக கொண்டாடினார் அப்படின்னு சொல்லி செய்தி வர அளவுக்கு அது அன்னைக்கு பாப்புலர் ஆயிடுச்சு.
அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
அதான் எனக்கு அது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. ஏன்னா எனக்கு அது புதுசான ஒரு விஷயம், புதுசா ஒரு விஷயம் பாக்குறேன். அண்ட் ஜனங்கள்லாம் வந்து அதை இவர் சொன்ன மாதிரி ஆளாளுக்கு வந்து என் கழுத்துல வந்து மஞ்சள் கயிறை கட்டிட்டு இருந்தாங்க. I felt happy, like சரி இத்தனை பேர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த மாவிளக்கெல்லாம் கிடைச்சிது, ரொம்ப வருஷம் கழிச்சு மாவிளக்கு சாப்பிட்டேன். சரி, அந்த மாதிரியான பாரம்பரியமா நம்ம ஃபாலோ பண்ற விஷயங்களை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னதான் நம்ம சிட்டி லைஃப்ல அப்படி இப்படி எல்லாம் இருந்தா கூட ஜாலியா இருந்தாலும் நம்மளோட கல்ச்சர்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அதை என்னைக்குமே விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க நாங்க ரெண்டு பேருமே. அதனால அதுக்குள்ள போறப்ப I really enjoy அந்த மாதிரி விஷயங்கள். எஸ்பெஷலி அந்த ஆடி அதுக்கப்புறமும் நான் போயிருக்கேன், அதுக்கப்புறமும் நான் கழுத்துல வந்து அந்த மஞ்சள் கயிறு கட்டியிருக்கேன். பட் நிறைய போனது இல்லைல்ல, கிடைக்கல.
போனதில்லை, வாய்ப்புகள் கிடைக்கல கரெக்டா.
கரெக்டா அந்த டைம்ல ஷூட்டிங் வந்துடும் நமக்கு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஆடி 18 அந்த பேருக்கு வந்து எனக்கு மறக்கவே முடியாதுதான் கண்டிப்பா.
மெமரபிள்.
சரி, இப்ப இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே புதுசா கல்யாணம் ஆனவங்க வந்து மனைவியை வந்து அம்மா அப்பா ஊருக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்குமே கல்யாணம் ஆனப்ப இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கும். மேம கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார்?
கூட்டிட்டு போனாங்க.
இங்கேயும் கூட்டி போல.
இவருக்கு வருத்தமே, ஆடி மாசம் கூட உங்க அம்மா அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போலையாடி அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஆடி மாசம்னோடனே இந்த மாதிரி மாமனாட்டெல்லாம் பேசும்போது, இல்லை கமல், ஒரு கஷ்டத்தை இத்தனை நாள் நான் வச்சிருந்து உனக்கு கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை எதுக்கு ஆடி பாடின்னு எனக்கு மாத்தி விடுற, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஸோ ஜென்ரலாக இந்த ஐதீக முறை எதுக்கு வந்துச்சுன்னா, ஆடி மாசத்துல திருமணமான புது தம்பதிகள் ஏன் இருக்கக்கூடாதுன்னா, அவங்க அந்த தாம்பத்திய விஷயத்துல இருக்கும்போது கரெக்டாக சித்திரை மாசத்துல வந்து அந்த குழந்தை பிறக்கும் போது கடுமையான ஒரு வெயில்ல பிறக்கும் போது அந்த குழந்தை ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு பாதிப்பாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அதை பிரிச்சு வச்சானுங்க. ஆனா இவங்க காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, ஆடினா வந்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. பட் எங்களுக்கு ஏன் அது வரலன்னா, நாங்கள் திருமணத்துக்கு முன்னாடியே என்கேஜ்மெண்ட் ஆன அப்புறமே நாங்கள் ஒரு 1 இயர் வந்து நாங்கள் ஒன்றா இருந்து லிவிங் டுகெதர் அதெல்லாம் நிறைய லிவிங் டுகெதர் லைஃப்ல இருந்து இப்படிலாம் வந்தோம். ஸோ ஆடின்னு வரும்போது எங்கள் வீட்டில் என்ன சொன்ன, டேய் இதெல்லாம் புதுசாக கல்யாணம் ஆகி புதுசாக ஒன்றா இருக்கவங்களுக்கு தான், 1.5 வருஷமா ஒன்றா இருக்கவங்களுக்கு போடா போது போடா அப்படின்னு அவர்களே விரட்டி விட்டாங்க.
அது ஒண்ணு. ரெண்டாவது ஷூட்டிங்ஸு அப்பெல்லாம் பயங்கர பிஸியா இருந்தேன் நான்லாம், ரெண்டு பேருமே.
பிஸி.
அப்ப பாத்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு போட்டா ஷூட்டிங் யார் பாக்குறது? ஸோ அதெல்லாம் practically it was not possible. அதுவும் ஒரு காரணம். ஸோ ஆனா இப்போ வருத்தம் உண்டு தலைவருக்கு, அதுக்கு கூட உன்னை கூட்டிட்டு போல பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டு பேருக்குமே வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு லட்சியம், இது என்னோட கோல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன விஷயம் இருக்கு?
முடிஞ்ச அளவு வந்து பாசிட்டிவிட்டியும் பக்தியும் நம்ம கல்ச்சரையும் அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு சொல்லணும்னு இப்போ லேட்டஸ்ட்டாக என் மைண்டில் நிறைய ஓடுது. முன்னாடிலாம் கோயில் போனால் சாமி கும்பிட்டு வருவேன். சாமி கும்பிடும் போதே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிப்பேன். இப்போ என்ன தோணுதுன்னா, நான் இந்த கோயிலுக்கு வந்தேனே, என் ஃப்ரெண்டு அவனும் வரணும், இவளும் வரணும், அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலே இவளும் வரணும், சரி என்ன பண்ணலாம், இவளை மாதிரியே அவ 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 நிறைய பேர் இருக்காங்களே, இந்த நிறைய பேரை வர வைக்கணும்னா இந்த கோயில் இப்படி ஒன்று இருக்கு, இதுல வந்தா இவ்வளவு நல்லது இருக்குங்கிறத நம்ம ஏன் 4 பேருக்கு சொல்லக்கூடாதுன்னு ஒரு மைக்கோட போறேன். இப்பெல்லாம் முன்னாடி வந்து பூ இதெல்லாம் எடுத்துட்டு போனேன். இப்ப கன்ஃபார்மா பாக்கெட்ல வந்து சின்ன மொபைல் மைக்கோட போய் அங்க இருக்கிற யாராவது ஒரு நண்பர் டக்குன்னு ஒரு மாதிரி ஒரு கேமரா நண்பர் வராரா, நண்பா நண்பா என்னங்க பண்ணணும், சும்மா நான் அப்படி நின்று பேசுறேன், வீடியோ மட்டும் எடுத்துக்கிடுன்னு சொல்லி உடனே இந்த கோயில் இங்க இருக்கு, இந்த கோயிலுக்கு வந்தா இத்தனை நன்மைகள் இருக்குங்கிறத நான் பதிவு பண்றேன். அங்க எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கடவுளோட அருளா நான் நினைக்கிறது, அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணோடனே வர அந்த 4 கமெண்ட், நான் அண்ணன் நீங்க சொல்லி நான் போனேன்னு எனக்கு மனசுல ஒரு கவலை இருந்துச்சுன்னா அது நடந்துருச்சுன்னு ஒரு கமெண்ட்டை நான் படிச்சிட்டேன்னா அன்னைக்கு என்னவோ எனக்கு வந்து பயங்கரமா நான் பிடிச்ச உணவை சாப்பிட்ட மாதிரியும் ஒரு 1 கோடி ரூபா சம்பாரிச்ச மாதிரியும் அப்படியே பயங்கரமான ஒரு சந்தோஷம்.
ஏதோ சாதிச்சிட்ட மாதிரியான.
ஸோ இதை வந்து இப்போ ரொம்ப தீவிரமா பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மேபி இன்னும் நிறைய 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 அதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுதான் இப்போதைக்கு லட்சியமா தெரியுது.
I accept my life as it comes. So இதுதான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும், நாளைக்கு இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு கிடையாது. அதில் எனக்கு இவருக்கெல்லாம் நிறைய கான்ட்ரவர்சியே உண்டு. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை நான் ஏன்னா இவர் இசட் தான், அதனால தான் ஒன்றாவே இருக்கும், ஒரே மாதிரி இருந்தால் சலிச்சு போயிருக்கும். ஸோ எனக்கு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு ஒரு லைன் போட்டுக்கிட்டு போகிற ஆள் நான் கிடையாது. எனக்கு என்ன வந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிற ஆள். பட் ஜென்ரலாக என்னன்னா, சமீப காலங்களில் இந்த கேன்சர் விஷயங்கள் நிறைய கேள்விப்படுறேன். அது கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எங்கிருந்தோ நிறைய, நான் இவர்கிட்ட கூட சொல்லலை, நிறைய வந்து காதுல வாங்கிக்கிட்டே இருக்கேன் நான். இவருக்கு கேன்சர், அவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர், இவங்களுக்கு யூட்ரஸ் கேன்சர், பிளட் கேன்சர்னு நிறைய கேன்சர் விஷயங்கள் கேட்க கேட்க ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அது சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் மைண்ட்ல இருக்கு. ஆனா அது என் லைஃப் டைம் கோல்னெல்லாம் சொல்ல மாட்டேன். 4 பேருக்கு நல்ல விஷயத்தை பாஸ் பண்ற ஒரு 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 மீடியாவா நம்ம இருக்க முடியும்னா அதை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா கோயில்களுக்கும் விசிட் பண்ணணும்.
மேம் சொன்னதும் சரி, நீங்க சொன்னதுமே சரி, உங்களுக்கு வந்து முருகர் வந்து ரொம்ப இஷ்ட தெய்வமா இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க முருகரை எப்படி பாக்குறீங்க?
அந்த சூழ்நிலையை பொறுத்து பார்ப்பேன். இப்போ ரொம்ப ஹாப்பியாக கொடைக்கானல் போயிருந்தேன், ஒரு 4-5 நாள் நான் மட்டுமே போயிருந்தேன். அப்போ நான் போயிருந்தபோது அவரை பார்க்கும்போது ஒரு நண்பன் மாதிரி பார்த்தேன். என்னப்பா இங்கே வந்திருக்கேன், பார்த்துக்க, கரெக்ட் பண்ணிக்க, எல்லாம் சாப்பாடு கிப்பாடு ஏதாவது நான்வெஜ் கின்வெஜ் எல்லாம் ஏதாவது கரெக்ட் பண்ணி விடு அப்படின்னு சொல்லி முருகன் இப்பதான் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, அதெல்லாம் அப்படி கேட்பேன்.
முருகர் கிட்ட போய் நீங்க நான்வெஜ்
செம்ம டைட்ல ஏதாவது பண கஷ்டத்துல இருக்கும்போது, ஓ எல்லா பிரச்சனையும் உனக்கு தெரியும், டக்குன்னு வந்தாதான் இஎம்ஐலாம் இருக்கு, வீடெல்லாம் வாங்கியிருக்கோம், ஹோம் லோன்லாம் இருக்கு, கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணுப்பா அப்படின்னு அப்படி வேண்டுவோம். ஸோ எல்லாமே நம்ம மனம் என்ன அந்த சூழ்நிலையில இருக்கோ அந்த சூழ்நிலையாக நான் முருகனை பார்க்கறதால இது தனிச்சு ஒரு கேரக்டரா, முருகன்னா ஒரு கடவுள், அவர் அங்க இருப்பாரு அப்படின்லாம் இல்லை, இங்கதான் இருக்காரு. பிரிச்சு பார்க்குற அளவுக்குலாம் முருகன் தூரமா இல்லை, அவ்வளவுதான்.
அவருக்கு எப்பவுமே முருகர் தான் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நீங்க சொன்னீங்க. அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் முருகர் கிட்ட சொல்லும் போது நீங்க அதை எப்படி பாப்பீங்க?
சரி, ஒரு ஒருத்தருக்கு ஒரு இஷ்ட தெய்வம். அவருக்கு முருகா கால் தடுக்குனா கூட முருகா அப்படின்னு தான் வரும் அவருக்கு. எனக்கு முருகர் பிடிக்காது அப்படின்னு எல்லாம் கிடையாது. பட் என்னோட ஈடுபாடு வந்து சிவன் கிட்டயும் முருகரோட அப்பா கிட்டதான் நமக்கு ஈடுபாடு அதிகம். அதனால அவர் பிள்ளைய பிடிச்சிட்டாரு, அவ்வளவுதான்.
நீங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டீங்க, அவர் பையனை பிடிச்சிக்கிட்டாரு.
ஆமா, இப்ப கோயில் போறதுக்கு எங்க அப்பா பிடிச்சிக்கிட்டாங்கல்ல அந்த மாதிரி, அவ்வளவுதான்.
சரி, இவ்வளவு நேரம் வந்து நிறைய பக்தி சார்ந்த விஷயங்களை எல்லாம் வந்து பத்தி நிறைய விஷயம் நம்ம பேசணும். இதை பாக்குற மக்களுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்ன?
ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு உலகம். இப்ப நான் பேசினது எல்லாமே என்னுடைய நம்பிக்கை. இது வந்து இதை பார்க்குற எல்லாருக்கும் கரெக்டா அவங்களுக்கும் இதே நம்பிக்கை வரணுங்கிற அவசியம் இல்லை. மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், மாற்று மதங்கள் இருக்கலாம், மாற்று சிந்தனைகள் இருக்கலாம். அந்த மாற்று சிந்தனைகளை வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸா இங்க போட வேணாங்கிறது என்னுடைய ஒரு கடுமையான ஒரு ரெக்வெஸ்ட். ஏன்னா இது என்னுடைய சிந்தனை. IBC பக்தியில என்ன கூப்பிட்டு என்கிட்ட கேட்டதால என்னுடைய உலகத்தை நான் இங்க ஷேர் பண்ணியிருக்கேனே தவிர, நீங்க எப்படி மாறுங்க, நீங்க எப்படி போங்க, நீங்க இப்படிதான் இருக்கணும்னு நான் யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை. நான் சொன்னது என்னுடைய உலகம். பிடிச்சா பாருங்க, பிடிச்சிருக்கிறத எடுத்துக்கோங்க, பிடிக்கலையா விட்டுட்டு போயிருங்க. நீங்க நெகட்டிவ் கமெண்ட் போடும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பிடிச்சு ஒருத்தன் படிக்கிறான்ல, அவனுக்கு கூட மனசு வந்து சஞ்சலப்படுது. ஓ, அப்ப இவன் சொன்னது கரெக்டா, இல்ல இந்த நெகட்டிவ் கமெண்ட்காரன் சொன்னது கரெக்டான்னு சஞ்சலப்படுது. ஸோ தயவு செஞ்சு இதை ஒரு வேலையா பார்த்து நானும் கமெண்ட்ல ஏதோ ஒன்று பேசிட்டேன்டா அப்படின்னு கெத்து காட்டிட்டு இருக்கிறத விட்டுட்டு தயவு செஞ்சு வேற ஏதாவது வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நீங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பக்தி சார்ந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்ன மேம்?
அடுத்த ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணும், அவ்வளவுதான். நான் அதை தான் நான் பேரண்ட்ஸுக்கு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அடுத்த ஜென்ரேஷன் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்டான லைஃப் எல்லாருக்கும், யாருக்கும் எதுக்கும் நேரம் இல்லை. புருஷன் முன்னாடி கூட ஒரு ஹாய் ஹலோ சொல்லிக்கிற மாதிரியான ஒரு டைம் இதில் தான் இருக்கோம் நம்ம. அப்போது நமக்கு ஐயோ எனக்கு பூஜை பண்ண இதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருந்து கேட்க முடியுது. ஆனால் நம்ம டெய்லி சாப்பிட்றதுக்கு, குளிக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு நேரம் ஒதுக்குற மாதிரி இதையும் ஒரு மேண்டேட்டரியாக எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ரொம்ப வேணாம், ஒன்று பூஜை புனஸ்காரம் அப்படின்னு உட்காந்து மணிக்கணக்கா அதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு 5 நிமிஷம் நீங்க அந்த சாமி ரூம்ல போய் நின்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த பழக்கம் வரும். நம்ம என்ன காட்டுறோமோ அது அவங்களோட உலகம். நான் சொல்றேன் முதல் 5 வயசுக்கு, முதல்ல 5 வயசுல நம்ம அதை ஏத்திட்டோம்னா அப்புறம் தானா மைண்ட்ல இருக்கும், பிரச்சனை இல்லை. அதனால நம்ம அங்க போனா குழந்தைங்க அங்க வரும், அவ்வளவுதான். இது இது இந்த மாதிரிதான் அடுத்த தலைமுறைக்கு எல்லா நல்ல விஷயங்களையுமே நம்ம கடத்த முடியும். Not only பக்தி, எல்லா நல்ல பழக்கங்களும் நம்ம அந்த அதுக்கான ஒரு உதாரணமா இருந்துதான் அடுத்த தலைமுறைக்கு நீங்க அதை பாஸ் பண்ண முடியும்.
ஸோ அடுத்த தலைமுறை நல்லபடியா இருக்கணும்னா இந்த தலைமுறையான பேரண்ட்ஸ் நம்ம கரெக்டாக இருக்கணும்.
நிறைய விஷயங்கள் நீங்க ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட ஆன்மீக பயணங்கள்ல தொடங்கி வீட்டுல என்ன மாதிரியான பூஜை செய்றீங்க, உங்களுக்காக பேரண்ட்ஸ் செஞ்ச அந்த நேர்த்திக்கடன், ஆடி மாசம் இதை பண்ணுங்க, இது பண்ண வேணாம், நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இது வந்து ஒரு ஜாலியான ஒரு இன்டர்வியூவாகவும் அதே சமயத்துல பக்தி சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இன்டர்வியூவாகவுமே இது அமைஞ்சிருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் இந்த நேர்காணலுக்கும் நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.